ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
Congress தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியின் போது ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தவில்லை என்று மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi க்கு பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் Mayawati கேள்வி எழுப்பியுள்ளார். நாங்கள் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நிச்சயம் நடத்துவோம், இடஒதுக்கீட்டுக்கான ஐம்பது சதவீத உச்சவரம்பை நீக்குவோம் என்று ராகுல் கூறியிருந்தார். இதற்கு Mayawati பதிலடி கொடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட பதிவில், மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வருவதற்கு முன் ஆட்சியில் இருந்த காங்கிரஸ் ஜாதிவாரி கணக்கெடுப்பை ஏன் நடத்தவில்லை? இப்போது அதை பற்றி பேசுகிறார்களே, பதில் சொல்லுங்கள். பகுஜன் சமாஜ் கட்சி எப்போதுமே ஆதரவாகவே இருந்து வருகிறது. பட்டியலின மற்றும் பழங்குடியினர் இடஒதுக்கீடு தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு குறித்து சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரஸ் கட்சியும் மௌனம் காக்கின்றன. இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவே காங்கிரஸ் இருந்து வருகிறது. இடஒதுக்கீடு தொடர்பாக அவர்களின் அறிக்கையில் இருந்து அவர்கள் நிலை என்ன என்பது தெளிவாக தெரிகிறது. அவர்களின் மௌனம் இடஒதுக்கீட்டுக்கு எதிரான சிந்தனையை தான் காட்டுகிறது என்று Mayawati கூறியுள்ளார்.